அடுப்பை பார்க்கல, அடுப்புன்ற வித்த என்ன அடுப்பு போடவே இல்லை அம்மா.
ஏன்னா அடுப்பு பயமாக்கடா, கரண்ட் அடுப்பல்லே.
டைம் காட்டு. இங்க வந்து எல்லாரும் கஷ்டப்படுற ஒரு விஷயம் இது.
இது பெரிய விஷயமா போச்சு எனக்கு. கொஞ்சம் கணக்கு தரும்.
இவ்வளோ அப்படின்னு கை ஒன்று வேற பண்ண சைட்டால.
ஆ?
ஓ
ஓ
கை ஒன்றும் வராது.
கை வேறு மகால ஓட்டாட வேற அதுக்கால வந்து கை கழுவும்.
இந்த இதுக்குள்ள என்ன கிடக்குன்னு தெரியுமா கீழே?
சரி, இந்த பார்க்க வேணும்.
அது என்னன்னு சொல்லுங்க.
இருட்டா கிடக்கு கீழ் வீடு.
ஓ
இது என்ன இது? இது என்னக்கு நோ சட்டிவான கடை உள்ளுக்கா?
இது என்னன்னு தெரியாதா உங்களுக்கு?
இது இந்த நிலம் தன்றதும்.
மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கேன்னு நம்புறேன். இங்கால பார்த்தீங்கன்னா அபிஷ்டன் நிற்கிறார், இங்கால அம்மா நிற்கிறார், அம்மா நிற்கிறா. Canada வுக்கு வந்து ஒரு நாள் முடிச்சு.
சம்மர்ல ஜாக்கெட் போட்டு வச்சுக்க.
ஓ சம்மரில் ஜாக்கெட் போடுறா. வீட்டுக்கு ஹீட்டரை போட்டாலும் குளிருதுன்றா, குளிர போட்டாலும் குளிருதுன்றா, என்ன செஞ்சாலும் குளிருதுன்றா.
இது இப்படி குளிர் அங்கே எங்கட இடத்த எங்க
மறந்து போன அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா திருவிழாவே
இல்லை, நான் என்ன எங்கட இடத்து ஏண்டா ஸ்ரீலங்காண்டு சொல்கிறதோண்டு யோசிச்சேன்னா, அங்கே வந்து இப்படி குளிர் மழை காலத்துலேயும் பெறா, பனி காலத்துலேயும் பெறா. இவைக்கு இது குளிர் இல்லையா அங்காலிஸ்டனுக்கு?
உண்மையாக சொல்லணும்னா சம்மரே வந்து விட்டது இங்கே எல்லாமே.
ஆ, எனக்கு குளிருது.
விண்டர் முடிஞ்சு சம்மர் வந்து விட்டது. அதை விட என்னென்னா
இந்த கை எல்லாம் எல்லாம் கிளவியல் இந்த கை மாதிரி வந்து
2 நாளாக வீடியோ எடுத்துனாங்க. ஒரு நாளை நேற்று ஃபுல்லாக வீடியோ எடுத்துனாங்க.
வெப்பமா
சவுண்ட் இல்லாமல் கொஞ்சம் பிரச்சனையாக போச்சு. இந்த வீடியோக்கு முதல் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க நீங்கள் அந்த வீடியோவும். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ அம்மா வந்து என்ன பண்ணா வந்த உடனே இப்போ அம்மாவோ அபியோ அப்பாவோ என்ன மாதிரி உனக்கு இருந்தது?
வித்தியாசமா இருக்குடா மலிச்சம.
ஓ எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. ஈவன் வீட்டுக்குள்ளே போன உடனே வீட்டுக்குள்ளே இப்போ பாவிக்கிற விதங்கள் அதுகள் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது.
ஓ அங்கே வித்தியாசமாக கிடந்தது.
அப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இப்போ அதை இப்போ ஓரளவு சொல்லி கொடுக்கத்தானே போகணும். இப்போ யாருன்னாலும் இப்போ சொல்லிக் கொடுக்கணும்.
ஆ
அப்போ நான் என்ன பண்ண போனேன், இப்போ நீங்களும் நிறைய பேர் புதுசாக வருவினம், புதுசாக வராக்களுக்கு சில போல இந்த வீடியோ ஒரு காமெடியாகவும் இருக்கலாம், மேபி நல்லாயும் இருக்கலாம், சில பேருக்கு நிறைய உதவக்கூடியதாகவும் இருக்கலாம்.
ம் ஆ ஆ
அதுகளுக்கு சொல்லிக் கொடுக்க அப்புறம் ஈவன் எனக்கு கூடி கன விஷயம் தெரியும். ஏன்னா நான் சமைக்கிறதுன்றது, குக்கிங் பண்ணுறது, அது இதுகள் ஒன்றும் செய்யறல தானே.
ஆ
பெருசாக பெரிய வேலை.
ம்
வீட்டை வந்தோம்னா படுத்திருப்போம், வாஷிங் மிஷினில் உடுப்பு போடுவோம், வலிக்கிறோம், போவோம், பாவோம், வெளியில் சாப்பிடுவோம், அங்கே சமைச்சுக்கிறதா சாப்பிடுவோம், சின்ன சின்ன சமையலை செய்து சாப்பிடுவோம்.
ஆ
ஒரு சட்டி இந்த சட்டி இல்லை, மற்றபடி ஒன்றுமே நான் செய்கிறேன்.
ம்
அப்போ அம்மாவுக்கும் சொல்லிக் கொடுத்து அபிக்கும் சொல்லிக் கொடுத்து என்னென்ன மாதிரி இந்த பாவிக்கிறதுன்ற சுமார் பெருசாக ஒரு நார்மலாக மேலால விளக்கத்தை சொல்லி அம்மான்ற ரியாக்ஷனையும் பார்ப்போம். அம்மா நிறைய விஷயங்கள் இது வரையும் பார்க்கல, சில சில விஷயம்தான் பார்த்தவா.
ஆ ஆ
ஈவன் அம்மாவுக்கு இது வரைக்கும் வீட்டுக்கு கீழே ஒரு இடம் இருக்குன்றது கூட என்னன்னு தெரியாது.
நான் பார்க்கல.
அது எல்லாத்தையும் கொண்டே காட்டி அப்படி நிறைய என்னென்ன அந்த சின்ன வித்தியாசம் வித்தியாசமான இடங்களை காட்டி உங்களுக்கு போட போகிறேன்.
ம்
உங்களுக்கும் தேவையானதா. இப்போ இங்கே இருக்கிறாக்களை மோஸ்ட்லி தேவைப்படாது, வழியில இருந்து புதுசாக வராக்களை தேவை வரும். இது ஹோம் டூர் இல்லை, என்னடா
ம் தேவை வரும், நானும் உங்களுக்கு சொல்ல வேணும்.
ஹோம் டூர் இல்லை, இது ஒரு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரியும் அது ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ.
ஆ
அதை விட நிறைய சாமான் இல்லை அங்கே இங்கேன்னு கிடைக்கேன்டா வந்து ஒரு நாள் அரேஞ்ச் பண்ணி அரேஞ்ச் பண்ணி களைச்சி போனானுங்க. நானும் அதுக்கு முதல் நாள் தான் இங்கே வந்தேன்.
ஆ
நான் என்னடா இவ வர்றதுக்கு முதல் நாள் தான் நானும் வந்தேன். நான் சின்ன சின்ன வேலையில் செய்து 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 களைச்சி போனேன்.
ஆ
நிறைய பாக்ஸுகள் அது அது ரெண்டு காக்கச்சு
காலிதான் எல்லா வேலையும்.
நாங்கள் ஒன்றும் செய்யலை.
இன்னொருத்தன் வந்தவன், இந்த ஃப்ரெண்டு வந்தவன், அந்த வீடியோ மட்டும் ஆட் பண்ணி விடுறேன். அவன் ஒரு நாள் வந்தவன், மற்றபடி நான் தான் நின்றான் மோஸ்ட்லி.
இல்லை, இப்போ சொல்கிறேன், இப்போ கூடுதலாக களிதான் வேலை. எனக்கு மட்டும் தேத்தண்ணி மட்டும் வச்சு ஆற்ற தெரியும், பழகி இருக்கிறேன்.
சேத்தனி மட்டும் ஆட தெரிஞ்சு போட்டது.
மற்றது இன்னும் பழகி இல்லை.
இப்போ எல்லாமே புதுசாக இருக்கிறாள்.
இப்போ கரண்டண்டத்தில் பயமாகணும். நாங்கள் அங்கே வந்து நெருப்பு எரிக்கிறதும் மற்றது கேஸ் அடுப்போம்.
இப்போ பாருங்க, நான் அந்த வீடியோ போட்டால் உங்களுக்கு கமெண்ட்ஸில் எல்லாரும் சொல்லிடணும். இங்கே இருக்கிற நிறைய உங்களை பிடிச்சாக்கள், எங்களுக்கு ரசிகர்கள் இல்லை, உங்களை பிடிச்சாக்கள் நிறைய பேர் இருக்கணும்.
ரசிகர்கள்.
அவையெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடணும் என்னென்ன செய்கிறேன்ட்டு. நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஆனால் சரியா குளிருதுங்கோ. இதில் விடிய வாரன் வெயிலண்டா வெயில் இருக்குது, வாரன் குளிருது, ஓடி விட்டேன் உள்ளுக்கு.
புது அனுபவம் தானே. இவன் அப்பா ஒருக்கா தம் பண்ணி விழுந்தும் போனார். ஏடா அனுபவம் புதுசு, பெஸ்ட் டைம் தானே. அவைகளுக்கு ஒன்றுமே இல்லை. அதால நான் இந்த வீடியோ போடுவோம் அப்படின்னு யோசனை. ஏன்னா புதுசாக ஒரு ஆக்கள் வரைக்கும் அவைகளுக்கு இதை சொல்லி கொடுக்குறது. இப்போ அவையெல்லாம் பக்கத்தை விட்டு கேட்கணும். பக்கப்பட்டு கொண்டு இருந்தவன் நான் அஞ்சு வாட அஞ்சு வாடாண்டு அடியை போடுற மாதிரி கூட்டி கொண்டு போய் காட்டுறேன்.
ம்
எனக்கும் தெரியாதுதான், அவ்வளோதுக்கு ஒரு அளவு தான் தெரியும். ஓகே, மறக்காம நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் அப்படியே வீடியோக்குள்ளே போவோம்.
ம் சரி.
ஓகே, அப்படியே நாங்கள் வீட்டுக்குள்ளே போக போகிறோம். வாங்க, உங்களுக்கு என்ன வித்தியாசமாக கிடக்கும் அடுத்து நான் சில சில வேலை சொல்லுவேன். வந்தீங்கன்னா வீட்டு வாசல் இது. நான் முதலே சொல்லிப்பேன், உங்களுக்கு வீட்டு டூர் இல்லை, ஹோம் டூர் இல்லை. இப்படி நிறைய குப்பைகள் இருக்கும், கவனிக்காதீங்க. கவனிக்காம அப்படியே போகணுமே. நான் பிஸ்டேன். வீடு லுக் பண்ணுறதெல்லாம் தெரியும், நார்மலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதில் ஷூவல் வைக்கிறதுக்கு ஒரு ட்ராக் ஒன்று இங்கே இருக்குது. உங்களுக்கு என்ன வந்தோன்னு
இது இங்க இது என்னன்னு எடுக்கிறது? இதை நான் அடுத்தடுத்து பார்த்தேன், நடுபடையில் இந்த எத்துறத்தை
எது இது வந்து கொஞ்சம் அங்கே அபிஷேகம் பார்த்தேன்.
முடியல. இழுத்தன் இழுத்தன் எனக்கு இப்படி இழுக்கிற தெரியா?
எப்படி எடுத்தேன்?
ஆ
இதுல ஒன்று அழுத்தன் வரையில, திருப்பி இழுத்தன் வரையில, போய் அப்படியே விட்டுவிட்டேன்.
ஆ அப்படித்தான்.
இப்பதான் தெரியுது. அவிக்கு தெரியாமலே தெரியும், என்ன சொல்லாமலே தெரியுதா?
அப்படி கொஞ்சம் ஏதோ பார்த்து பார்த்து பழகுறான்.
ஏன் இது ஊர்ல கிடக்கல? இப்படி இப்படி கிடக்கல ஊர்ல.
எனக்கு தெரியும், நான் இழுக்கிறது தெரியும், எப்படி இழுக்கிறேன்னு தெரியும்.
நீங்க எப்படி இப்படி தூக்கிறீங்களே?
இப்படி எடுத்தோம்னா
எனக்கு கணக்க விஷயங்கள் தெரியாது. ஓகே, அப்படியே போங்க. உங்களை கணக்க வித்தியல் கிடக்குது புதுசு புதுசாக. இது ஒரு போஸ்ட் ரூம். இது உங்களுக்கு ஹோம் டூரில் உங்களுக்கு அப்படியே வடிவாக காட்டுறேன். இப்போ ஹோம் டூர் காட்டுற மாதிரி இடம் இல்லை. இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குண்டு. அப்படியே குப்பையில போட்டு கிடக்கு. ஸோ அதுக்கு இதுக்குள்ள என்ன கிடக்குன்னு தெரியுமா கீழே?
இருந்தாலும் பார்க்க வேணும்.
அது என்னன்னு சொல்லுங்க.
இருட்டா கிடக்கு. கீழ் வீடு,
ஓ, போய் பாருங்க. இப்போ போகிறா ஃபஸ்ட் டைமு.
கீழ் வீடு அல்ல,
ஒரு நாள் வந்து படுத்துட்டா, ரெண்டு நாள் படுத்துட்டா, இப்போ போகிறா உள்ள.
நான் பார்க்கல. இருட்டா கிடந்ததுல பூமி. ஆனா வெளிச்சம் தெரியுதுடா, லைட்டு கிடக்கு.
ஆ, இது தானுங்க பேஸ்மெண்ட்.
ஆனா இங்க சுவிட்சுகளுக்கு இது இல்ல, என்ன பிளக்குகளுக்கு சுவிட்ச் இல்ல. என்ன
கிழக்குல வச்சு வச்சுட்டேன். ஓமாடா,
ஊண்டி பிடிக்கப்படா என்ன
எல்லாம் கரண்ட் வந்துட்டு.
இது என்ன இது அடி
ரொம்ப விழுந்து.
சீமந்து போட்டு தான் கட்டிக்கிறாங்க.
சீமெந்து போட்டாலும் எல்லாம் நிற்கும். இங்கே வெடிச்சு போட்டது இங்கே.
சீமந்து போட்டு கிடக்குதா?
இதுக்கு போய் இது மண் அடிக்கணும், வெடிச்சதுக்கு அடிச்சு கொல்ல வேணும்.
இல்ல சீமந்துக்குள்ளுக்கு ஜாகிரதை. இது என்ன பலகை,
ம். ஆ.
கஞ்சி நடுவுல
மற்றது பஞ்சு பேந்து சீமந்து புள்ளி இருக்கா?
கஞ்சேன் வைக்கிற குளிருக்கு. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் உண்டு மாஸ்டர் பெட்ரூமுக்கு வேண்டி. இப்போ கனகாலமாக கிடக்கு ஒரு வரியமாக.
எல்லாம் ஒரே கட்டில்,
நல்ல
ஓ
ஒரு கட்டில்.
வீடு சூப்பரா கிடக்குது.
ஓ ஒரு வரியமா இதுக்கப்புறம் இருங்கோவன்
ஏன்னா ஃப்ரிட்ஜு கிடக்குது,
இதுதான் நம்ம தேடி தெரிஞ்ச கேஸ்.
ஒரு வரியமாக இருக்குது.
இங்க கேஸும் கிடக்குது.
அதுதான் நீங்கள் உங்களுக்கு செஃப் குக்கிங் செஃப்க்கு இங்கே சாமான் அடுப்பு பண்ணி இதை வச்சுக்கணும். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு நிறைய குக்கிங் வேற போதும். உங்களுக்கு பழக வேணும் இந்த சமையல். இந்த உங்களோட குக்கிங் சமையல் சேனல் இருக்குல்ல, அதுக்கு இதெல்லாம் போட வேணும்.
ஆ, இது இதுல வைக்கிறது, இதுல வைக்கிறதோ
ம். இங்கே
வளமா வைக்கிறது.
இந்த
சரியா கேஸ் அடுப்பும் கிடக்கு. பேந்து என்ன அதுக்கு இங்க பாருங்க, கேஸ் அடுப்புக்கு சூக்கேஸும் கிடக்கு.
கேஸ் அடுப்பு, கேஸ் அடுப்பு இது வேற ஒரு வித்தியாசம் அடுப்பு தான். இதை அப்படி பிடிச்சி போட்டு இங்கே வேறும் ஒன் பண்ணி விடுறேன். நான் வேலையை போனால் அப்புறம் ஒன்றும் செய்ய மாட்டீங்க.
பயமா இருக்கு. இது என்ன அடிச்சு கொண்டே இருக்குமோ?
இப்படி எனக்கும் தெரியும், நானும் பார்க்க மறந்து போனேன்.
வெடிக்க போது
கேஸ் வந்துட்டு
சரியான பேரம் இது. ஒரு பார்த்து செய்யணும்.
என்ன
இதுகளை நான் கிடக்கு பாருங்க. நான் இது அங்க வீட்டிலிருந்து கொண்டு வந்து நான் இது புட்டு கொத்தியில அது என்னடா விளிம்பு மடிச்சு கிடக்கு, விளிம்பு மடிச்சு கிடதால கொஞ்சம் கஷ்டம்.
எவ்வளோ புட்டு கொத்துறானே கொண்டு சொன்னாங்க.
கேஸ் மணக்குது.
காசு எனக்கு தான் எனக்கும் தெரியுது. இப்படி ஏதோ கொழுவி போட்டு சும்மா இருக்கு. அட இங்கே இங்கே இங்கே
அங்க கொண்டு மேல
அப்படியே தான் டவுன் பண்ணேன். அது இங்க அமர்த்தே இழுத்து இழுபடம் போல.
கேஸ் மணக்குது.
எனக்கு தான் எனக்கு தெரியுதுதான்.
ஏதாவது வருது போல.
ம். அப்படி இருக்கலாம். ரூமுக்கு நெருப்பு தும் தும் வந்து வந்து வரப்போகுது.
இல்ல
இதான் நீங்க செஃப் வெளியில வச்சா சூர்யா நெருப்பட்டி சூர்யா.
நெருப்படி
இல்லங்க பிராண்ட் என்ன
ஓ இவங்க என்ன பண்றது?
எங்கட எப்படிதான் இங்கேயும்
இங்கே வேற கிடக்கும் இது. வேண்டாம்.
எடா, இது வேறு என்ன?
பெரிய பெரிய
வேண்டாம், இப்போ தேவையில்லா வேலையை போகண்டாம். கடைசியா இப்போ இந்த வீடு டமால்.
இல்லை இல்லை.
பார்த்து வை.
அன்லாக் கொடுக்க, லொக் அன்லாக் பண்ணல.
ஆமா, இந்த அந்த விளையாட்டு கிடக்குறா.
இதுக்கு எங்க இது இல்லாட்டி சொல்றேன் நான். ஆ, அப்படி பண்ணி.
ஓ வித்த அப்படிதான்.
ஆ, அப்படி ஆவிக்கு தெரியும்.
நான் கொளுத்தின எனக்கு தெரியாது. நான் கொளுத்தில யாரோ நான் கொளுத்தினா.
ஓகே, பேந்து என்ன இது?
அடுப்பு பாத்தீங்களே, இதுதான் உங்களுக்கு செஃப்.
இதுக்கு வச்சு சமைக்கிறாரோ?
இதுக்கு சமைச்ச சமையல புகையல் போகும், புகையல்
ஆ,
பேரெல்லாம் வரும்.
இருக்காது.
அட, இப்படி இப்படி தான் பலகை அடிச்சுக்கிறோம் பார்த்தீங்களோ? ஆனா நோ, இதுதான் வெள்ளிசு தான்.
இதை கொண்டு போய் வெளியில வச்சு சமைக்கிறோம் உங்களுக்கு செஃப்.
ஆனால் தொம் தொம்மண்டு ஏதோ வழியில.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா அடுப்பு சமையலுக்கு வைக்கிறதுக்கு அதை க்ளீன் பண்ணி அடிக்கணும். இப்போ இதுகளெல்லாம் என்னன்னு தெரியும். இது அதெல்லாம் இதெல்லாம் இப்போ நான் எல்லா டைம் நீங்கள் வந்து பார்க்கணும். இங்கே இது இந்த தண்ணி வெளியில போகிறது, இந்த தண்ணி வெளியில இது பண்ணுறது, ஓப்பன் பண்ணி விடுறது, க்ளோஸ் பண்ணி விடுறது.
இதுக்குள்ள ஊத்தணுமோ?
வெளியில அந்த வெளியில போகிற தண்ணி, வெளியில போகிற தண்ணி.
ஆ, இதுக்கெல்லாம் முழு வேலையும் என்ன?
அப்படியே இங்கே வந்தீங்கன்னா ஓ, இந்த இதெல்லாம் தான் ஹீட்டர், தண்ணி ஹீட்டர்,
இது என்ன புரிச்சோ?
ஹீட்டர் ஹீட்டர்
தண்ணி கிட்ட வேலையில.
ஆ, பீட்டர் கீட்டாயுவார்
தண்ணி ஹீட் ஆகி வர்றது. இதை இன்னும் எனக்கு முடியாது.
ஃபேன வித்தியல் கிடக்குதா?
இது ஃபேன் மேலே இது பண்ற
ம்.
ஆ
மேலே அந்த அந்த இழுக்கிறது.
ஆ, இது என்ன இது?
இதில் கால் லைன்கள் வயர்கள் போகும். இதுதான் ஹீட்டர் ஒதுக்கிறேன், எனக்கு தெரியாது விடுங்க கேட்காது.
கீழே வயர் கிடக்கு.
நான் தான் ஹீட்டர். அது கேஷ் லைனாக இருக்கும் எனக்கு.
ம்.
ஆ,
கேஸே இல்லை விட்ட.
கேஷ் இருக்கல, கேஷ்லாம் இல்லை, மேசி ஹீட்டர் எல்லாம் இல்லை.
ஓ,
நான் லைன் போட இல்லை, நான் போட இல்லை, உங்க போட இல்லை. இந்த இதில் வேற ஸ்டெப் ஸ்டோரேஜ்.
இந்த கீழே. ஆனா இதுக்கு சாமான்
இங்கெல்லாம் ரிச், இங்கெல்லாம் ரிச் சுவிட்சு.
நிறுத்தின சுவிட்சு.
அடே, இது இந்த ரிச்சு விச்சுவலா?
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சுவிட்சுகள் வேறு. ஓ, கரண்ட் நின்றாக்குண்டா ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி விடும்.
ஆ,
இந்த ஃப்ரிட்ஜ் பழக்கண்டா
இதேன் இப்படி இப்படி அடிச்சுக்கிட?
இது குளிர் வராது.
இல்லை, இதேன் இது இப்படி போட்டுக்கிட?
பஞ்சு
ஏன் இதுக்கு மேலே இன்னும் கட்டுறதோ?
இது மேலே பலகை போடுறது. அப்படி மேலே அந்த வீட்டு மேலே பலகை, அந்த பலகை இது மேலே தான்.
அடே பலக. ஓ, இதெல்லாம் பெற்று மாதிரி கிட என்ன நல்லா கிடக்குது.
அதுல படுத்திருக்கலாம். படுத்து
நல்லா கிட என்ன, எனக்கு அது வேற ஒரு இது மாதிரி கிடக்கு.
உங்களுக்கு வேற எங்க நாட்டுல நிற்கிறாங்க கிடக்குள்ள
ஆனா இந்த நொக்கியா பிராண்ட் இங்க போன அழிஞ்சாலும் இங்க இருக்கு.
ஆனா சரியா சரியா குளிருது.
குளிரும் தான்.
இந்த கீழே குளிருது கூட போல.
அந்த கீழே குளிர் ஹீட்டர் ரன் பண்ண இல்லையா? இந்த பாக்ஸு எல்லாம் டிவி ஆன் கட்டில் ஆன் பாக்ஸு. அப்படியே நாங்கள் மேலே மேலே போய் பார்ப்போம்.
இது என்ன இது?
இந்த இதுக்கே லைட்டு மாதிரி லைட்டு போடாமல் போகிறோம்.
ஆ, இல்ல இது
இதுதான் டிவி பாக்ஸும் கட்டில் பாக்ஸுகளும்.
பெலமான
மேசியோ?
ஓ.
மேசியோ அது?
இது மேசை போல சும்மா ஆட்டிய முதல் இருந்தா கண்ட மேசை போல.
ஆ, விட்டுவிட்டு போட்டுங்க.
மேசைன்னு காலையில் சும்மா வரும் சிவர்.
ஆனா இதுக்குள்ள மேசையை வச்சு நான் துணியை விட்டுடலாம் போல.
இதுவால் குளிரும்.
நல்லா
இதுக்கு வச்சு மேசை வச்சுட்டு துணி போட்ட அப்புறம் நான் அப்படியே மேலே போகும். கணக்கு விஷயம் கிடக்கு.
நல்லா
இது சார்ந்த புக்கை கொடுக்குறது கொண்டு வந்தேன்.
இதெல்லாம் டிசைன் டிசைன் ஆக்கடா, வேற டிசைன் டிசைன் ஆக்கடா ரெஜிபோங்கண்ணா.
நீங்க டிசைன் பார்த்து கொண்டிருக்க தான் சரி போல. வாங்க போதுமா.
ம்.
இங்க ரெண்டு பேரும் படுற பாடு. என்ன பாக்குறீங்க?
இதுதான் சரி வாங்க, நீங்க இதே பார்த்துட்டு இருப்பீங்க பார்த்தா.
அங்க என்ன முப்படா கிடக்குது. அப்படி வந்தா அப்படி இதுதான் மெயின் கோல்ல வரும். மெயின் கோல்ல உங்களுக்கு இது லைட்டுகள் தெரியுமா இல்லையா? அந்தந்த இடத்துல கிடக்க மூளை இல்லை அமர்த்த வடம் டிவி தண்டவாள வேலையும்.
ஏன்னா போட தெரியும், அதாவி காட்டி
ரொம்ப
இஞ்சாட ரிமோட்டு
தானே வச்சு தான் பாடுறான்.
அவை பள்ளிக்கம் போயிடுவான். இப்போ உங்களை சொல்லித்தரது காரணம் ஆ ஆ
அவன் இங்க என்ன சொல்றான் தெரியுமா? ரிமோட்டை தானே வச்சு டிவியை காட்டிங்க, அப்படி ஏமாத்துங்க இப்படி. அவன் ரிமோட்டை என்னிட்ட தந்தா தானே எனக்கு தெரியும்.
அவை பள்ளிக்கம் போயிடுவான். விளங்குது. இந்த ரிமோட்டில் இங்கே இதை பாருங்க, இந்த சிவத்த பட்டன் கிடக்கல, ஆன் பண்ணால் இங்கே வேறு இந்த வந்துவிடும்.
ஓ, அதோ ஒன்றும். ஓ, அது தெரியும். மற்றது நீயும் அவி மாதிரி தானே சொல்லுற.
வந்து போனால் இந்த யூடியூப் இங்கே இதில் யூடியூப் இங்கே இந்த மேல் கட்டணம் வந்துன்னா யூடியூப். இந்த இதில் வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியும். யூடியூப் வந்துன்னா யூடியூப் வரும்.
வா, ஒரு ரூபா ஒரு வயது குழந்தை வாங்கி சொன்னாலும்
நான் வச்சா மத்தினா தானே எனக்கு தெரியும்.
ஆ
இதை மாத்துறதோ
இப்போ இப்படி இருக்கும் டிவி ஆன் பண்ணா சுவத்தை பட்டன் அமர்த்தினீங்கடா இப்படி இருக்கும்.
இதே நெஞ்ச வேறுங்கோ, எங்கட ரிமோட்டுக்கும் இதுக்கும் வேறுங்கோ. நாலஞ்சு கிடாது எதே தான் மாத்துறேன் எனக்கு.
உங்களோட ரிமோட்ல 100 கட்டை கிடக்கும், இல்ல 4 கட்டை கிடக்கும், அவ்வளோ.
அதான் மாற்றி போட்டு டிவியும் கிடக்கு. இந்த சன் டிவி விஜய் டிவி எல்லாம் பாரு. இந்த மேலே போனால் இந்த இதில் சன் டிவி விஜய் டிவி எல்லாம் கிடக்கு. இது ஒரு பாக்ஸ் இல்லை, இது இதுலேயே போட்டிருக்கு.
நான் என்ன நாடகத்தையும் பார்க்கல, சுந்தரியும் பார்க்கல.
இங்கே லக்கேஜ் கொண்டு வந்து அடுக்கி வச்சிங்கன்னா லக்கேஜ் வீடியோ எல்லாம் எடுத்து நாங்களுங்க சவுண்டுகள் போயிட்டு சவுண்டு எல்லாம் போயிட்டு it's okay. இது இங்கே வந்தீங்கண்ணா மெயினாக வாங்க காணும் டிவியை போய் இந்த பழக்குவோம் பேர்.
பா
ஆ ஆ சோபாவும் தெரியும் தானே? சோபாவில் இருக்கிறது சோபாவில் அந்த
தெரிஞ்சுட்டா நான் முதல் முறை வந்திருந்தேன் இல்ல.
படுக்கிறத காட்டுங்க சோபா.
நான் முதல் பயந்து போனேன். நான் இங்கே இப்படி வந்திருந்த நான் முதல்
ஆ ஆ
இருந்து போட்டு யார் அது செய்தது? நீயோ?
ஆ
ஆ
அவங்க சின்ன பிள்ளை
ஆ இல்லை, நான் வந்தண்டு நீ நின்
அதான்.
ஓ அவங்களெல்லாம் வந்தவங்க உங்களோட.
ஓ அவங்க
ஆ அவங்களே இதை பிடிச்சி என்ன எங்கடா?
சரி மறந்துட்டேன்.
ஆ
மற்ற கட்ட
மற்றது முன்னுக்கு கிடக்கிறது இது அமர்த்தவனும் இது.
இது ஏதோ செய்து நான் பயந்து விட்டேன்.
ஆனால் இந்த சோபா எல்லாம் சரியான மலிக வேணுது நார்மல்.
ஓ, நான் இப்படி செய்யணும் பயந்து ஏங்கி போனேன் பாருங்க. என்னங்கடா போறங்க பாருங்க, முன்னுக்கு வருது.
ஓகே, நீ இப்படி வாங்க அடுத்தடுத்து.
போய் படுத்திருக்கலாம்.
ஆ, ஆனால் அபிக்கு தான் இந்த வீடும் இந்த உடுப்பு டிஷர்ட்டும் இடமும் லுக்காக கிடக்கு. என்ன எங்களும் லுக் இல்லை.
எல்லாம் களி.
இந்திய இது அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கவும்.
ம்.
அப்போ சொல்லு, அபிக்கு என்ன வித்தியாசம் தெரிஞ்ச வந்த உடனே உனக்கு?
என்ன சொல்ற? அங்க இலங்கையிலே இப்படி இருக்கு.
எனக்கு கன காலமாக என்ன பழகுறது, உங்களுக்கு நல்ல அண்ணா அன்னைக்கு பழகுறது.
ஆனால் எங்கள் மூன்று பேருக்கும் இந்த தெரியுது, முகங்கள் காஞ்சு தோலுகள் சுருங்கி. இங்க அவனுக்கு மூஞ்சி இழப்பார்
ஆனால் உண்மை வடிவா இருக்கும். எங்க மூஞ்ச கருகி போச்சு இங்க.
காஞ்சு போச்சு.
அது வேலை, எனக்கு வேலையும் அடுத்தது வடியா இதுகள் இல்லை.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இதில் அந்த இது இருக்கு.
இந்த பிரிட்ஜ் தான் பெரிய பிரிட்ஜ்.
பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை வருமுங்க எல்லாம் அது லைன் கொள்வணும் யாரும் தெரிஞ்சா சொல்லுங்க. அந்த இது அமர்த்தினா தண்ணி வரும், ஐஸ் கட்டி
இது என்ன கம்ப்யூட்டர் மாதிரி ஏமாத்துறது?
ஐஸ் கட்டியாச்சு.
வரும்.
ஆ,
ஆனால் லைன் கொழுவணும்.
நான் நினைக்கிறேன்
அது இதால் ஒழுகுமல்ல.
ஓ இல்லைடா, லைன் பின்னால் வயர் கிடக்கடா பப்பில்.
இதுக்கு ஏதோ தண்ணி ஊத்தணும்.
நோ நோ நோ, இதுக்கா ஊற்றி விட்டுட்டு அனுப்பதை விடியவான் தண்ணி ஐஸ் ஆகி வருமாண்டா.
அது கீழே இது வேற தெரியுது.
இங்கே புரிச்சுக்க வைக்க தேவையில்லை தண்ணி. ஏன்னா புரிச்சுக்க வைக்காமே குளிரும்.
எனி வெயில் வந்து விடும்.
இது அமர்த்துறதா
மாசி சம்பளம் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டே நீ ஆக்கள் வர வர அப்படியே போயிடும். மைக்ரோ அங்கே கிடக்கு.
என்னமோ ஒன்று தான் கிடக்குது.
ஓரளவு சாமானெல்லாம் அரேஞ்ச் பண்ணி போட்டோம். ஆனால் இன்னும் வேண்ட வேணும்.
ஆனா அதுல முக்காவாசி சாமான அம்மாவுக்கு பாவிக்க தெரியும், எனக்கும் தெரியாது.
இதுகள் என்னன்னு சொல்லுங்க. அதெல்லாம் பாவிக்க வேணும்.
ம்.
இது என்ன சாமான் சொல்லுவாங்க?
இது சட்டி வானை வைக்கிறது.
சட்டிவானம் வைக்கிறது, சட்டிவானம் வைக்கிறதுக்குள்ள அங்கே கிடக்கு சாமான்.
வைக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கும். வயரெல்லாம் போடும்.
ஒரு இதுக்குள்ள வச்சா என்னண்டு இதண்ணும் அடே மேலே அப்போ மினுக்குற
அப்படியே தண்ணியெல்லாம் அடிச்சு எல்லாம் சிதறி அடிச்சு மினுக்கி எல்லாம் அது கழுவி தரும்படி நினைக்கிறேன்.
எங்க கிட மினுக்கிறது?
ஓரளவு கழுவி தரும்.
கை ஒன்று வேறு பண்ண சைட்டால.
ஆ,
ஓ
ஓ,
கையொன்றும் வராது.
கை வேறு மகால ஓட்டாட வேறு அதுக்கால வந்து கை கழுவும்.
இந்த
சரி, உண்மையா தானே?
இது கொழுவி தான் கிடக்குது போல, பாவிச்சு கிடக்குது. இருக்கா உளுத்து பார்க்கணுமா?
கீழே தூசுகள் அதுகள் கிட
பாவிக்கலாம் நான் நினைக்கிறேன்.
இஞ்ச
பாவிக்கல, எடுக்கணும்.
இது
இப்போ தான் அடுப்பை பார்க்கல.
உதி
அடுப்புன்ற வித்த என்ன அடுப்பு போடவே இல்லை அம்மா.
அடுப்பு ஏன்னா அடுப்பு பயமாக்கடா, கரண்ட் அடுப்பல்லே.
ஏன் கரண்ட்னா என்ன அடிக்குமா?
டைம் காட்டுதா?
டைம் மாற்றணும் நினைக்கிறேன். ஒரு ரன் பண்ணுங்க அப்போ நீங்கள் அடுப்பை.
அவில்
ஒன் பண்ணிட்டேன்.
ஆ மணக்குது மணக்குது, நிப்பாட்டு.
இங்கே சூடா
எங்கே மணக்குது?
இந்த நெருப்பு வருகுது,
இங்கே இது இப்படிதான். இது கரண்ட் அடுப்பு எல்லாருக்கும் இப்போ தெரியும். ஆனால் இது அம்மாக்களுக்கு பெருசாக தெரியாது. நாங்கள் எங்கிட்ட நான் சின்ன
நிப்பாட்டு.
நான் பயந்து.
சிந்தக்கா விட்டே இல்லை. ஆனால் ஓகே, இந்த இடம் இது ஓகே.
இல்லை,
எல்லாம் வச்சு சமைக்கலாம். இங்கே இந்த ஃபேன் போட்டுட்டு சமைக்கணும். மேலே சுவிட்ச் கிடக்கல, அழகா இருக்கும். ஃபேனை போட்டுட்டு சமைக்கணும்.
இது என்ன சாமான்?
இதை திருப்புறங்க. இது ஆஃப் பண்ணுறதோ?
இது நீங்கள் அம்மம்மாவுக்கு சொல்கிற மாதிரி நான் சொல்லணும் போல இல்லை. ஆனால் அம்மம்மா வைப்பா இல்லை தெரியுமா?
ஆ, இது தெரியுமோ?
அம்மம்மா இல்லைன்னு செய்வா. ஓ,
இது
இந்த இது லைட்டை போட்டால் லைட் எரியும் சமையலுக்கு. இது ஆயில், ஆயில் எடுத்து போட்டு வச்சுக்கோ.
ஓயில் எண்ணெய் அம்பை ஓயில் எண்ணெய் நான் மிஷின் ஓயில் ஆக்குவேன்.
ஓ ஓ, மிஷின் இனி அம்மா இந்த மிஷினும் வந்து எனக்கு இப்போ ஒரு ஆள் கொண்டு வந்து கொடுத்து கிடக்கு அம்மா. காரணம் அது
வதனா வதனா.
இந்த மிஷினும் கொண்டு வந்து வச்சு கிடக்கு.
ம் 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 இது வதனாண்டா விதுர் ரெண்டு பார்த்துருப்பீங்க ஹொலண்டில்.
இப்போ இதில் சைப்பா சேர்ந்து மற்ற மிஷினும் வாங்க வேணுமா? இது பிரான்ஸில்.
விதுரண்ட பிரான்ஸில் விதுரண்ட அக்கா மிஷினும் கிரைண்டரும்
ஓ
கொண்டு வந்து தந்துட்டு கணக்க நேரம் நின்றுட்டு போகிறான். நிறைய நேரம். அவன் அந்த ஆளுண்ட உண்டை விட்ட தங்கச்சி.
ம்,
இது என்ன சாமான்?
இது பேப்பர்
சூப்பர். வந்து அதில் என்ன சிவரில் கொழுவி கிடக்கு.
என்ன?
இங்கே கொண்டு வந்து கொழுவி போட்டா கரண்டா.
ஓ, கலண்டர். எனக்கு அது கோயில்கள் தெரியாதுன்னு நான் கொண்டு வந்தேன். நான் இது என்ன இது?
ம்,
இது என்ன இன்னும் சட்டிவான கடை உள்ளுக்கா.
இது என்னன்னு தெரியாதா உங்களுக்கு?
இது இந்த நிலம் தன்றதும். ஆ, இதெல்லாம் எப்போதும் செய்தேனே.
ஓ ஓ, செய்யுங்க பாப்போம் என்னென்னு செய்யறேன்.
அடி
இங்கே பாருங்க, சாமானில் எவ்வளோ சாமானில் கிடக்கணும். இப்படி சும்மா கூட க்ளீன் ஆகாது. சும்மா கூட க்ளீன் பண்ண போறது.
கரண்ட்டுக்கையும் கொண்டு வரலாமா? இந்த வயருக்கையும் கொண்டு வரலாமா?
வேற எதுவும் கொண்டு போங்க.
ஆ, பிடிக்கு.
கொண்டு
முருங்க அதை எழுத்து பாப்போம் தருவாங்க. அப்பதான்
இங்க வாங்க வாங்க, இங்க க்ளீன் பண்ணி கொண்டு வாங்க. இங்க
ஓ, மடுக்குது.
இங்க க்ளீன் பண்ணி கொண்டு வாங்க, இங்க. அப்ப சொல்றா,
அங்கேயா கொண்டு அங்கே கொண்டு. ஆனால் ஒரு மனம் உண்டு அடிக்குது.
அது ஏதோ பிரச்சனை போல மாத்து, அது ஏதோ பிரச்சனை மாத்தணும் போல.
ஆ, மாற்ற வேணும்டா, மாற்ற வேணும். ஏதோ அந்த எரிவு எரிகிற மாதிரி மணக்குது.
தெரியுது, அந்த ஒரு தண்ணி ஏதோ போயிட்டாரு.
இதுல
அப்படியே மெயில் பண்ணானுங்க. எப்படியும் இந்த கிழமை அடுத்த கிழமை.
இது எல்லா உள்ளேயும் பிடித்தாங்கடா.
இங்க கொஞ்சம் வருது.
ஓ, என்னது குப்பை வரல இதுக்கெல்லாம் பாரு.
இங்க
இதை கலட்டி ஃபுல் பண்ண.
இந்த பஞ்சு வருது.
ஓ, பஞ்சு இந்த இழுபடுற பஞ்சு வேறு முழுபட்டு கொண்டு.
ஆ சரி, வேந்த ஆக சுத்த எல்லா பஞ்சும் வந்து.
இந்த கதிரே வித்தியாசம்.
கதை வித்தியாசம். இது என்ன அந்த ரெண்டு ஸ்டூலுங்க.
கதிரையில நேற்று இருந்து சுத்தினான் நான்.
இது ரெண்டு ஸ்டூல் இதுல இருந்து சாப்பிட்றதுக்கு, இருந்து சாப்பிட்றாங்களுக்கு. அப்படி இல்லாட்டி நிலத்துல இருந்து சாப்பிட்ற டைனிங் டேபிள் நான் வேண்டையில். சாரி, ஐ ஆம் அவ்வளோத்துக்கு இப்போ வசதி இல்லை.
நான் நிலத்துல இருந்து தான் சாப்பிட்டேன் நான் நேற்று.
இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணல, ஆல்ரெடி கணக்கு ஸ்பெண்ட் பண்ணியாச்சு.
ம்.
ஸோ அது டைம் பிரேக்க வேண்டும். அடுத்து இது ஃப்ரீயாக இருக்கிற நல்ல மாதிரி எனக்கு தோணுச்சு.
இங்க முக்கியம் இது தண்ணி பப்பே
ஆ.
தண்ணி திறந்து பழகிட்டீங்களே.
வித்தியாசம்.
ஓ, ஒவ்வொன்று ஒவ்வொன்று வெல்.
நான் வந்த உடனே எங்க இப்படி இப்படி திரும்ப தண்ணி வருது இல்லை,
ஓ, நானும்.
ஆ
என்ன தண்ணி வருது இல்லை நினைச்சேன். வெந்தன் யாரோ வந்து திறந்து விட்டோம் இப்படி.
ஓ, இங்கே என்ன செய்யணுமாண்டா,
அப்ப
ம்
இங்கே வந்து தண்ணி போய் இப்படித்தான் தள்ள வேணும்.
ஒவ்வொரு தண்ணி பைப்பும் இருப்பாங்க.
எல்லா இடத்தையும் அப்படித்தான் கிட இங்கே.
ஆ
அந்த இங்கே இது இப்படி இழுக்க கீழே வந்து தண்ணி, ஏன்னா மேலே தெறிக்கும் அதால் இப்படி எல்லா இடத்தையும் அப்படியோ.
ஓ மோஸ்ட்லி சிங்கர்.
இதுல என்ன சுடு தண்ணி எடுக்கிறேன் இது வரைக்குமே நான் தெரியும்.
எனக்கும் தெரியாது.
இது இப்போ நீங்கள் இந்த இது இந்த பக்கம் கூட கண்டா இதில் குளிர் வருது. இப்போ
குளிர் குளிர்
இது சுடு தண்ணியோ?
குளிர் வருது.
குளிர் குளிர்
எப்படியே திருப்பி விட்டா சுடு தண்ணி வரும்.
குளிர்.
வரும் பிறந்து
குளு.
இது ஆக குளிர் முதலே விட
அப்போ இங்கே அணைஞ்சிட்டு வரும்.
இது சுடு, கணக்கான சுடு.
கொஞ்சம் குளிர் கொஞ்சம்.
அது வரும் கொஞ்சம் கொஞ்சம் தான்
கரண்டோட போய் நிப்பாட்டு.
கரண்டோட ஆளுக்கார சொல்லி போட்டோம் இந்த கரண்டோட வித்தியில் இல்லாம.
ம்.
இங்க பார்த்தீங்கன்னா அம்மாண்ட மெயின் இடம் ஒன்று காட்ட போறேன்னு பார்த்தாவோ தெரியாது.
ஆ
உங்களோட கோவில் இதுதான். கண்ணதுடன் நடந்து போயிடாது.
ஆ ஆ, நான் பார்த்தேன்.
இங்க வா.
நான் பிள்ளையாரப்பா இருக்கு தேடினா நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
எப்போ வாத நீங்க? ஆனா தேடி கொண்டு தெரிஞ்சீங்க அப்போ கோயில். ஆ உங்களோட பிள்ளைய அரைஞ்ச வச்சு முடி வச்சுக்கிற பிள்ளை, சின்ன பிள்ளை.
நான் விளக்கெல்லாம் மிதிக்குவேன். இது நான் கொண்டு வந்தேன். நான் சந்தனம் குங்குமம் மற்ற திருநீறு, இது பிள்ளையாரப்பா இந்த திருநீறும் குங்குமம் எல்லாம் சேர்த்துக்கிட்டேன்.
ஆ இது நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும்.
எது இதா கொளுத்தல்லாமோ?
ஓ ஓ கொளுத்தி விடலாம்.
எடு.
கொளுத்தி தான் மட்டும் நடப்பது அப்படியே
எனக்கு தெரியாம பேசினான். அபி பேசினத்தில் நான் கொழுதன்னேன்.
அப்படியே பார்த்தீங்கன்னா
இங்கே வந்து தண்ணி படக்கூடாதாம் நிலத்தில், பலகை பட்டா உக்கி போடுமா.
இவன் உண்மையிலேயே நான் இங்கே ஒரு வீடியோ ஒன்று பார்த்தனால இந்த மாவுல தண்ணி ஊற்றி கழுவலாம்னு கேட்கிறவ இல்லை.
ஆ
நானுமே அது சும்மா காமெடி தான் கேட்கணும். அது அம்மா வந்து தான் கேட்டோம், இதில் தண்ணி ஊற்றிடலாம் அப்பா.
நானும் அதுதான் யோசிச்சேன். நான் மாவுளண்டு அதுக்கு கீழே பலகை போல் அதால் ஊற்ற இல்லாதான்
இதில் தண்ணி ஊற்றலாண்டான்னு கேட்டால் அந்த இடத்த காட்டுறோம். ஓ கீழே வேலை தண்ணியை ஊற்றுறேன்ட்டு துடைக்க வேணும் படியா, அது ஊற்றி குளிக்க இல்லை அது ஊரில் மாதிரி.
குளிக்க இல்லாதான்.
இது தெரியுமே, வாஷிங் மிஷின் போட தெரியுமே.
வாஷிங் மிஷின் அங்கே எங்கேயோ பார்த்தேன் நான் இங்கே வந்து.
என்னது
இது வாசம், அந்த கரண்ட் அடிக்கான்னு சொல்கிறாங்க வாசத்துக்கு, உடுப்பு வாசத்துக்கு.
ம்.
ஒன் பண்ணுங்க பாப்போம் வாஷிங் மிஷின்
அங்கே போட்டு கிடந்துச்சு நேற்று உடுப்பு, எடுத்து போடிய.
அதுக்குள்ள கிடையாது. இது ஒன் பட்டன், இது குயிக் வாஷ், உடனே வாஷ் ஆகும். இது நார்மல் ஹெவி டியூட்டி. என்ன இதில் அப்படியே திருப்ப திருப்ப வரும். திருப்ப இப்படி அமர்த்தி விட தெரியும்.
எத்தனை நேரம் செல்லும் துவைக்க? எவ்வளோ நேரம்?
15 20 நிமிஷத்துலேருந்து துவைக்கலாம், 40 நிமிஷத்துலேருந்து துவைக்கலாம், ஒரு மணி நேரத்துலேருந்து துவைக்கலாம்.
எவ்வளோ துவைக்கலாம்? எத்தனை உடுப்பு எனக்கண்டு
கணக்கை துவைக்கலாம் உங்களுக்கு. இது பெரிய உங்கள் 20 எத்தனை லிட்டர் அது? அதை விட பெரிய மாடல் தெரியுமோ? இது என்ன வாஷிங்? நீ வீட்டை வெளியில துவைக்கலாம். போட்டு முடிஞ்சு அதை ஸ்கேன் பண்ணாண்டா அப் இருக்கு, அப் இருக்குது.
புறாசும் கிடக்கும்.
அப்புறம் என்னது
புறாஸ் மாதிரி ஒன்று கிடக்குள்ளுக்கு உங்க கீழே
எங்க உள்ளி
எங்க
இந்த பெரிசு உண்டு.
இது
அது பிரஸ் இல்ல.
ஒரு கை வைக்காத இந்த ஒன் பண்ணி போட்டு.
புறத் மாதிரி கிடக்கா. இங்கே ஓடி குத்து விட்டான். இது வைஃபைடா. அது இதுல கனெக்ட் பண்ணி ஆப்பை ஓப்பன் பண்ணி போட்டு ஆப்பிலேயே செய்யலாம் நீ.
ம். அப்ப அம்மா உடுப்ப போட சொல்லி போட்டு அம்மா ஆன் பண்ண மாட்டான்.
ஓ, நாங்கள் ஆப்பில் ரன் பண்ணி விடலாம். உடுப்பு போட்டு விட.
பா சொல்றா, டேய் ஒருக்கா வந்து போட்டு விடுறாங்க, நான் அதுல இருந்தே போட்டு விட்டுருவேன்.
நீ அங்கேருந்தே போட்டு விடு.
சோப்பு தெரியும், இங்கே சோப்பு புறஞ்சி அதில் கிடக்கு. இங்கே
பொக்கெட்டுக்குள்ள எடே எடே
இது இதுல இருந்து மேக்சிமம் பேர் சோப்பை போட்டுட்டு
இதில் உள்ளுக்கு எடுத்து போடவுமா?
இதுல போட்டுவிட்டா அது உள்ள போகும்.
அடடடடடா.
இது என்ன சாமி?